ஹல்லேலூயா. பேதுரு போய் இயேசுட்ட கேட்குறாரு. இதை நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கலாம், கேட்டிருக்க மாட்டீங்க. பேதுருட்ட போய் இயேசு கேட்குறாரு, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செஞ்சுட்டான், எத்தனை முறை மன்னிக்கணும் அப்படின்னோடனே 7 முறை நான் மன்னிச்சிடுறேன் போதும் அப்படின்ட்டான். இயேசு சொன்னார், 7 முறையெல்லாம் முடியாதுப்பா, 7 70 முறை பண்ணு அப்படின்ட்டார். இப்போ கணக்கு போட்டு பார்த்துருப்பான், எவ்வளோ வந்திருக்கும்? 490 வந்திருக்கும். ஹல்லேலூயா. அப்போது அதாவது யூத முறை, யூத வழக்கத்தில் அந்த மொழிக்கு வந்து என்ன இருக்கு, நம்பர், நியூமரிக்கல் வேல்யூ இருக்குது. அப்படின்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வேல்யூ. ஏனா 1, பினா 2. அப்போது 22ன்னு சொல்லணும்னா 2 பி எழுதுவாங்க. அப்போது 22ன்னு வேல்யூ வந்துடும். புரிஞ்சுதா நான் சொன்னது? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இயேசு சொல்கிறாரு, எத்தனை முறை மன்னிக்கணும்னா 490 முறை மன்னிப்பா அப்படின்ட்டார். நம்ம யாருக்கும் அது புரியாது, ஏன் இந்த ஆட் நம்பராக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம நிறைய தடவை யோசிச்சிருப்போம். அப்போது ரீசெண்டாக கேட்டேன், என்னென்னா பெத்லஹேம், இயேசு பிறந்த ஊர் பெத்லஹேம். அந்த பெத்லஹேம் அப்படின்ற எபிரேய வார்த்தைக்கான நியூமெரிக்கல் வேல்யூ எவ்வளோனா 490. சரியா? தமீம், தமீம் அப்படின்ற எபிரேய வார்த்தைக்கான நியூமெரிக்கல் வேல்யூ 490. அப்போ தமீம்னா என்னன்னா முழுமை, பர்ஃபெக்ட், கம்ப்ளீட். சரியா? தமீம், நீங்கள் தமீம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் முழுமையாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போது அந்த இயேசு என்ன சொல்கிறாரு? பெத்லஹேம், பெத்லஹேம்னா அப்பத்தின் வீடு, இயேசு தான் ஜீவ அப்பம், நான் தான் பெத்லஹேம், நான் தான் அப்பம், வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் நானே. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒருத்தன் சகோதரன் குற்றம் செஞ்சுட்டானா என் சரீரத்தவே உங்களுக்கு கொடுக்குறேன், புரியுதா? ஏன் அப்பத்தவே உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு தான் 490 சொல்லியிருக்கிறார். அப்போது தமீம், பர்ஃபெக்ட் ஃபர்கிவ்னஸ், கம்ப்ளீட் ஃபர்கிவ்னஸ், முழுமையான மன்னிப்பு எதில் இருக்குதுன்னா அவருடைய சரீரத்தில் இருக்கிறது என்பதை இயேசு கிறிஸ்து நியூமரிக்கல் வேல்யூல வச்சு பேதுருக்கு சொல்லி கொடுக்குறார். ஒருத்தன் குற்றம் செஞ்சுட்டானா 490 முறை மன்னிப்பா. ஏன்னா 490 எதை குறிக்குது? பெத்லகேமை குறிக்குது. பெத்லகேம் எதை குறிக்குது? அப்பத்தை குறிக்கிறது. அப்பம் யாரை குறிக்குது? என்னை குறிக்கிறது. அதனால தான் அவர் கடைசியில் எந்திரிச்சு இந்த உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தார். ஆகவே அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நாம் ஒவ்வொரு வாரம் நினைவு கூறுறதுனால நமக்கு மன்னிப்பும் நம்மளுக்கு மீட்பும் உண்டாயிருக்கிறது. அந்த பரலோக யோசேப்பு நம்மளுக்கு இவ்வளோ பெரிய ஒரு தியாகத்தை, இவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வச்சுட்டு போயிருக்கிறார். ஆகவே நாம் எல்லாரும் அதை நினைவு கூறும்பொழுது, போன வாரம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, அந்த யூத திருமணத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண் வீட்டுக்கு போகும்போது இந்த மாப்பிள்ளை என்ன பண்ணுவார்?
ஆமாம், திராட்சை ரசம் வச்சுருப்பாங்க, எடுத்து குடிச்சிட்டு பாதி குடிச்சிட்டு வச்சிருவார். பொண்ணுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? வந்து அந்த கப்பை எடுத்து குடிச்சிட்டு வச்சுட்டு போயிடணும். ஆமாம் பிடிச்சிருக்குதுங்க அப்படியெல்லாம் வாய் திறந்தாலும் சொல்ல மாட்டாங்க. இந்த ஆள் விட்டெல்லாம் கேட்பாங்களே, பொண்ணுக்கு பிடிச்சிருக்குதுங்களா என்ன சொல்கிறாங்க கேளு, கேட்டுவாங்க கேட்டோம். அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. பொண்ணு வந்து குடிச்சிட்டு வச்சதுன்னா என்ன அர்த்தம்? எனக்கும் சம்மதம், பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். மூஞ்சியே காமிக்கல, வெளியவே வரல, வந்து குடிக்கவே இல்லைன்னா என்ன அர்த்தம்? எனக்கு இந்த மாப்பிள்ளை இப்போ இயேசு கிறிஸ்து வேண்டான்னு அர்த்தம். இயேசு மணவாளன், அவர் கொடுக்கிற பாத்திரத்திலே நான் பானம் பண்ணாவிட்டால் எனக்கு இயேசு பிடிக்கல, இயேசு வேண்டான்றதுக்கு அர்த்தமாகிறது. ஹல்லேலூயா. அது எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அது சீரியஸ். அதனால் மணவாளன் வருகும் பொழுது நான் அவருக்காக ஆயத்தமாக இருக்கிறேன், காத்திருக்கிறேன், அவர் சீக்கிரம் வருகிறார். ஈரானுக்கு மேலே இஸ்ரேல் தொடங்கிருச்சு, இது வந்து அடுத்தது நிற்காது, இது வந்து பெருசாக போகுது. இப்போ இந்த நேரத்தில் மணவாளன் எந்த நேரத்திலையும் தன்னுடைய மணவாட்டிக்காக வரப்போகிறார். ஆகவே அவர் வேண்டான்னு நான் எந்த விதத்துலையும் சொல்லிடக்கூடாது. இது வேண்டான்னு நான் எப்பவுமே சொல்லிடக்கூடாது. கூடுமான வரைக்கும் எப்போல்லாம் முடியுமோ நான் வந்து அவரை நினைவு கூறுவேன். அவர் வருமளவும் அவரை நினைவு கூறுவேன். ஏனென்றால் அவர் என்னுடைய யோசேப்பு, அவர் என்னை மன்னித்திருக்கிறார், அவர் எனக்குள்ளாக வந்து அவருடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார், என்னை அவருடைய சரீரமாக சபையாக உருவாக்கி இருக்கிறார். ஆகவே நானும் எப்படி இருக்க போகிறேன்? யோசேப்பாக இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.